வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை.
இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஜித் சாருடைய பர்சனல் மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவர்களுக்காக ஒரு அஜித் ஃபேனாக ஒரு ரெக்வஸ்ட்டாக கூட வந்து இந்த வீடியோ வந்து சொல்லலாம். ஏன்னா ரெண்டு அப்டேட் வந்து செம்மையாக விட்டுருக்காரு. இந்த அப்டேட் எல்லாமே ஒரு ஒரு ஹாப்பி நியூஸாக இருந்தாலும் இதுலேயும் வந்து ஒரு ஒரு சோகம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான். அது வந்து ஃபேன்ஸை வந்து பாதிக்காத அளவுக்கு இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அப்டேட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட இந்த தீபாவளிக்கு vidamuyarchi படம் வந்து வரதாகவும், அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலுக்கு வந்து goodbadugly அப்படிங்கிற ஒரு படம் வந்து வரதாகவும் வந்து ஒரு அஃபிஷியலாக அஜித் சார் சைட்லேருந்து வந்து ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ் தான் சொல்லணும்னா ஒட்டுமொத்த அஜித் சார் ஃபேன்ஸ்க்கும் இது ஒரு பெரிய ஒரு ஒரு ஹாப்பி நியூஸ்னே அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு சம்பவம் பத்து வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு தீபாவளிக்கு ஆரம்பம் படம் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு பொங்கலுக்கு வந்து வீரம் படம் வந்தது. ரெண்டு படமும் பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக வந்து ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டின் தீபாவளிக்கு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக அது வந்து ஆரம்பம் ஒரு வேறு மாதிரி ஒரு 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 சிட்டியில் ஒரு செம்மையான ஒரு அது அது ஒரு வேறு மாதிரி ஒரு கான்செப்டாக இருந்தது. வீரம் பார்த்தோம்னா அதுக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட். பொங்கல் வந்து அப்படியே ரூரலில் வில்லேஜ் ஆடியன்ஸு, அப்படியே பைக் இருக்காது அந்த படத்தில். அஜித் சார் கார் எடுத்து ரொம்ப எடுத்துருக்க மாட்டார், கன்னு கன்னு அப்படியே ஒரு வேஷ்டி சட்டையில் சும்மா கலக்கியிருப்பார். ரெண்டு படமும் வந்து அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து வேறு லெவலில் வந்து என்ஜாய் பண்ணாங்க. ரெண்டு படமும் வந்து நல்ல ஒரு ஹிட்டான ஒரு படம் தான், சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு காலம் வந்து அமையுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது இப்போ அமைஞ்சிருக்கு. Two thousand twenty four twenty five இந்த பீரியடில் வந்து வந்திருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு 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 சோகமான விஷயம்னா, இப்போ வந்து vidamuyarchi அப்படிங்கிற படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பொங்கலுக்கு வந்து goodbadugly படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ராஜெக்ட்டு? ஏன்னா திடீர்னு வந்து ஒரு அஜித் சார் வந்து பார்த்தோம்னா எப்படி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காரு அதுக்குன்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீனுக்கு அப்புறம் ஒரு ஒரு வருஷத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஃபிஃப்டீனில் வந்து பார்த்தோம்னா என்ன எரிந்தாலும் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப்பில் அந்த வருஷத்துலேயே வந்து வேதாளம் படமும் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஒரு படமும் சாலிடாக ஒரு வருஷம் கேப்பு, ரெண்டு வருஷம் கேப்பு, ஒன்றரை வருஷம் கேப்பு, இது மாதிரி தான் வந்தது. வலிமையாக இருக்கட்டும், இல்லை அப்போ லாஸ்ட்டாக வந்த துணிவாக இருக்கட்டும், இல்லை இதுக்கெல்லாம் முன்னாடி வந்த படங்கள் விவேகம், விவேகம்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேப் ஒன்று இருந்தது. அஜித் சாரும் வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது கரெக்டாக ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் இது மாதிரியான ஒரு கே கேப் விட்டு ஹைப்பில் வேறு லெவலில் பண்ணார். ஸோ விஜய் சாரும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்த கொடுத்தாரு. ஸோ இது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த ரெண்டு படம் தொடர்ந்து கொடுக்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் vidamuyarchi வந்த உடனே அடுத்த ஒரு தொண்ணூறு நாளில் நூறு நாளுக்குள்ளேயே வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. அஜித் சார் ஃபேன்ஸை பொறுத்தவரையிலும் வந்து Ajith sir Vijay sir fans வந்து வருஷத்தில் பன்னெண்டு படம் மாதம் ரிலீஸ் பண்ணாலும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் சப்போஸ் vidamuyarchi தீபாவளிக்கு வந்ததுக்கு அப்புறம் goodbadugly வந்ததுக்கப்புறம் எந்த படமும் இல்லைன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஏன்னா அப்படியே போகிற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் அப்படியே வந்து எந்த ஒரு ரிலீஸும் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு இருக்காதோ அப்படிங்கிற ஒரு ஃபியராக இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தோம்னா வந்து எலெக்ஷன் இருக்கும். அந்த ஒரு மூணு நாலு மாதத்தில் வந்து பெருசாக வந்து படங்களில் அந்த ஒரு ரிலீஸு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து தள்ளி போகும். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா குட் பேட் அக்லி சப்போஸ் பொங்கலுக்கு வந்தது அப்படின்னா எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் அஜித் சார் அடுத்த படத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அதனால என்ன ஒரு ரெக்வஸ்ட் அப்படின்னா ஒரு அஜித் சார் ஃபேனாக இந்த குட் பேட் அக்லி படத்தை சம்மருக்கு ஒரு ஏப்ரலுக்கோ ஏப்ரல் பதினாறோ பதினாலோ இல்லை மே அந்த டைமில் சம்மர் லீவில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இல்லை நாங்கள் வந்து குட் பேட் அக்லியை பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளிக்கு கூட அடுத்த படத்தை கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் அடுத்த வருஷம் பொங்கலுக்கோ இல்லை சம்மருக்காவது இன்னொரு படத்தை கொடுத்தாங்க அப்படின்னா தாராளமாக தாராளமாக வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஸோ மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா vidamuyarchiயோட ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்தது, குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்தது, சும்மா வேறு லெவலில் இருந்தது. குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக்கு போஸ்டர்லாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா அப்படியே ஒரு வேதாளம் படம் வைப்பு அப்படியே வேறு லெவலில் வேறு மாதிரி இருக்கிறாரு, ஒரு மார்க் ஆண்டனி வே வைப்பில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. vidamuyarchi பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அது வந்து வேறு மாதிரி ஒரு ஒரு சீரியஸாக வந்து போகும் போல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது படம். அதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது சும்மா ஆரம்பம் மாதிரி வேறு லெவலில் இருந்தது. ஸோ எப்படியோ இந்த வாட்டி வந்து ஒரு தலை தீபாவளி வந்து கொண்டாடுறதுக்கு எல்லா அஜித் ஃபேன்ஸும் வந்து தயாராக இருக்காங்க. At the same time Ajith சாரோடைய AK Pongal அப்படின்னு சொல்லலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் வந்து முடிச்சதுக்கப்புறம் இன்னும் சில டேரக்டர்ஸ் கூட வந்து அஜித் சார் வந்து குட் பேட் அக்லி முடிச்ச அப்புறம் சில பெரிய டேரக்டர்ஸ் கூடலாம் வந்து சைன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்து அஃபிஷியலாக வரல, இருந்தாலும் வந்து ஒரு ரூமர் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டு படத்தை என்ஜாய் பண்ணியே ஆகணும். ஸோ சுரேஷ் சந்திரா சார் இது மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு படமும் அடுத்தடுத்த ஒரு நூறு நாளில் வர்றது அப்படிங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா இருந்தாலும் சப்போஸ் வரல அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல குட் பேட் அக்லிக்கு அப்புறம் எந்த படமும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு வரல அப்படின்னா இந்த ரிலீஸை வந்து ஒரு ஏப்ரலில் தள்ளி போட்டாங்க சம்மரில் அப்படின்னா ரொம்பவே ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அண்டு இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து, நீங்கள் யாராவது அஜித் சார் ஃபேன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து, vidamuyarchi இந்த குட் பேட் அக்லி அடுத்த ஒரு நைன்ட்டி இந்த நைன்ட்டி டேஸ் பீரியடில் ஹண்ட்ரட் டேஸ் பீரியடில் ரெண்டு படமும் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து அதை எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.